நீ என்ன வேணாலும் போ, எங்க வேணாலும் போ, என்ன வேணாலும் பாடு. நான் வரும்போது என்னைய தனியா விட்டுருக்கியா? ஐயா விஜயகாந்த் வரும்போது ஜெயலலிதா அம்மா, ஐயா கருணாநிதி ரெண்டே பேர் தான். நான் வரும்போது அவர் இருந்துட்டாப்ல மக்கள் நல கூட்டணின்னு. திருப்பி வந்த பத்தொன்பதுல எங்க அண்ணன் வந்து கமல் நின்ட்டாப்ல. என்னைய Substitute-ஆ வச்சிருக்கான். நான் ஒரு துணை நடிகர் மாதிரியே நிறுத்திட்டான், போட்டியிலே சேர்க்கல. இப்ப இருபத்தி ஒண்ணுல வந்தா எங்க அண்ணன் கமல் தலைமையில ஒரு கூட்டணி, ஐயா டிடிவி தலைமையில ஒரு கூட்டணி, இங்க நாலு நாலு கடையில நான் அஞ்சாவது ஆளா Substitute-ஆ நிக்கிறேன். அங்கதான்டா நம்ம மூணாவது பெரிய கட்சியா வந்தோம். அதுக்கப்புறம் கூட்டணி, பிரதம வேட்பாளரே நம்மகிட்ட இல்ல. இங்க ஐயாட்ட ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி, ஐயா எடப்பாடி அவர் கூட்டணி, தம்பி Annamalai அவர் எல்லா கட்சிகளையும் சேர்த்து பிரதம வேட்பாளரா மோடியை நிறுத்தி ஐயா மோடி அவர்கள் பிரதமர்னு ஒரு அணி. நாலாவதா நம்ம. இந்தியாவுக்கு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இந்தியா வாழ்றதுல ஆட்டத்திலே நம்ம இல்லை, கிரவுண்டுகளே நம்ம இல்லை, தேடல்ல இல்லை. அது வேற நின்ன சின்னத்தை எடுத்துக்கிட்டு மைக்குன்னு ஒரு டொய்க்க கொடுத்தான். இந்த மைக்கும் இல்லை. அது அங்க போய் பார்த்தா சீப்பு மாதிரி இருக்குது, தலைவார சீப்பு மாதிரி இருக்குது. மொத பெட்டியிலே நம்ம சின்னல்ல மூணாவது நாலாவது பெட்டியில் இருக்கு. அதுல தேடுறான்டா தன்மானமிக்க தமிழ் மக்கள், அதுல தேடுறாங்க, தேடுறான்டா. எங்க எங்கடா என் மகன் சீமானுடைய சின்னம் எங்கடா, மைக் எங்கடா, எத்தனாவது பெட்டியில எத்தனாவது பெட்டி ஒத்த ரூபாய் ஓட்டு கொடுக்கலடா. வேட்பாளர் நிறுத்துற எவனும் எவன் மூஞ்சி எவனுக்கும் தெரியாதுடா. நான் நிறுத்துறவன் அந்த தெருவிலேயே நாலு பேருக்கு தெரியுமான்னு தெரியாதுடா. தேடி போட்டான்டா முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்க போட்டு. என்னென்ன இடையூறு. என் மைக்குக்கு பக்கத்துல இந்த விவசாயி சின்னத்தை வைப்பான். அவன் சீமானுக்கு போடுறோம்னு நினைச்சு போட்டான், அதுல ஒரு லட்சம் ஓட்டு போச்சு. இதையெல்லாம் தாண்டி வெல்வதற்கு பேர் தாண்டா புரட்சி. அதான் புரட்சி. இந்தியாவை யார் ஆள்வதில்ல? இத்தனை லட்சம் பேர் இந்த மகனை தேடி இருக்கான்னா தமிழ்நாட்டை யார் ஆள்றதில்ல? அதனால நம்பிக்கையோடு போ போ. சோறு வருதா தலைவர் படத்தை வச்சுக்க, மாவீரர் படத்தை வச்சுக்க. ஒரு மூணு வாட்டிடா நம்ம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, மந்திரம் மாதிரி பிரபாகரன் வாழ்க, பிரபாகரன் வீரம் வாழ்க. போ, ஒரு பத்து ரூபா சொல்றேன். நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறி அப்படி அப்படி வந்துடா.
போடா. ரொம்ப உடல் சோர்வா இருக்க அரை கிலோ மாட்டுக்கறி ஆட்டிட்டா ஜிம்முக்கு போடா போடா. கேலி பேசணும் பேசிதான் இருப்பான், பேசிக்கிட்டு தான் இருப்பான். இன்னும் ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் ஏறின போது என்ன இதுல பேசணும்னா அதே அதே இதோட பேசுறேன்னா காரணம் யாருடா? காரணம் யாரு? காரணம் யாருடா? அடா போடா, ஜிம்முக்கு போ, பக்கத்துல போ, ஓடு, விளையாடு, சாப்பிடு, போடுறா. என்ன எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும்போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்கன்னு. நான் அப்போல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி, அது ப்ரெஷர் ஏற்றம் அது இதுன்னு சொன்னோன்னே அந்த ஊறுகாய் எனக்கு வேணாம். அவர் பக்கத்துல எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல. இப்ப சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னே தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய வைங்க வைங்க நான் சாப்பிடுறேன். அது மாதிரி சாப்பிடு, போடு, அஞ்சாத, பயப்படாத. கரையே கடலே கடந்துட்டான், கரை தான் இருக்கு. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியை மக்கள் பிரச்சனைனா தேடுறானா ஒன்னே என்னையும் தாண்டா தேடுவான். யாராவது தேடுறானா? இன்னைக்கு கரூர்ல கோயில் நிலத்தை ஆக்குறாங்கன்னா அந்த மனு கொடுக்கணும் தம்பியை வர சொல்லு ஒரு தடவை என்ன, பரந்தூர்ல விமானம் தம்பியை வர சொல்லு ஒரு தடவை. ஏன் ஏன் ஒரே ஒரு காவல் தெய்வம் தான்டா இருந்தது இந்த இனத்துக்கு. அது என் தலைவன் பிரபாகரன் ஒரு இனக்காவலன் இருந்தான். காட்டுக்குள்ள ஒரு வனக்காவலன் இருந்தான் நம்ம ஐயா வீரப்பன். இன்னைக்கு அவன் பிள்ளைங்க நம்ம தாண்டா இருக்கும் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு. எவனும் நாதி கிடையாது, எவனும் கிடையாது, வரமாட்டான். அற்ப தோல்விக்கு பயந்துருவான். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் தலைவன் மேல இருநூத்தி அறுபது வழக்கு போட்டிருக்க ஒரு தலைவனை சொல்றான். யாருக்காவது சொல்லு, என்னடா நகையை கொள்ளையடிச்சனா, இல்ல சொத்தை வழக்கு அபகரிச்சனா, இல்ல ஊழல் ஒண்ணும் இல்ல, பேசுனது தான். பேச பேசியிருக்கேன். அப்ப என்ன பேசியிருக்கேன்? கொள்ள பேச்சு பேசியிருக்கேன். அவன் தரமாட்டான். கடவுச்சீட்டை குடுன்னு நீதிமன்றம் சொல்லியும் கொடுக்க மாட்டான். ஏன் கொடுத்தா போயிடுவான். எதனால இங்க பேசுறது அங்க போய் பேசிடுவான், எங்க பேசிடுவான்? லண்டன்ல பேசிடுவான், பிரான்ஸ் ஜெர்மனியில பேசிடுவான், அங்க என்ன எல்லாரும் ஓடிடுவான். குணா என்ன ஆகும்? கட்டுப்படுத்த முடியாது. நான் ஏன் வரமாட்டேன்? ஒரு நாள் நீயே கூப்பிடுவ, அவரை வர சொல்லுங்க, சிறப்பு அழைப்பாளரா வர. அதனால இங்க பாரு, என் தலைவன் நீர் ஓட்ட இருக்குல்ல நதியில, அதோட நீஞ்சி போனவன்ல, எதிர்நீச்சல் போட்டவன். அவன் பிள்ளைகள் நாங்களும் தொடர்ச்சியா எதிர்நீச்சல். தடையில்லாத படைக்கு வலிமை இல்லை, அலை இல்லாத கடலால் நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது. அது மாதிரி இந்த இடையூறுகள் பிடல் காஸ்ட்ரோ சொல்றான் பார், நீ நடந்து போற பாதையில் உனக்கு ஒரு இடையூறு இல்லையா திரும்பி வா, அது ஓம் பாதையில வேற எவனோ போன பாதைன்றான். இப்ப நம்ம போற பாதையில எண்ணற்ற இடையூறுகள் இருக்கின்றால் அண்ணன் சொன்னதா, நாம பாதை சரியானது, பயணம் தெளிவானது, நோக்கம் புனிதமானது, உன்னதமானது, லட்சியம் வலிமையானது, உயர்ந்தது, உழைப்பு உண்மையானது, உண்மையும் நேர்மையுமாக நம் மக்களுக்கு நின்று உழைக்கிறோம். அதனால் வெற்றி உறுதியானது.
அதனால என் அன்பு பிள்ளைகளிடத்திலே சொல்லுவேன், வரப்போகிற தேர்தல் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்வதுதான், ஒவ்வொரு தேர்தலும் அவர்களுக்கு தேர்தல் களம், நமக்கு போர்க்களம். அவர்களின் வெற்றி சாதாரணமானது, நம்முடைய வெற்றி தமிழ் பேரினத்தின் சரித்திரமானது. அதனால மிகுந்த ஈடுபாட்டோடு உழையுங்கள். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போட்டி போடுங்கள், பொறாமைப்படுங்கள், அவனை விட அதிக ஓட்டு வாங்கி காட்டிடணும். போட்டி போடுங்கள், அவனை விட அதிக ஓட்டி வாங்கி காட்டிடணும். போட்டி போடுங்கள். தன்னை முன்னிறுத்தாது நாம் பிறந்த இனத்தையும் மண்ணையும் முன்னிறுத்தி நில்லுங்கள். கட்சியில் நான், கட்சிக்காக நான் என்ற கோட்பாட்டோடு நில்லுங்கள். கட்சியே நான், கொஞ்சம் தள்ளி நில்லுங்கள். அருகில் இருந்து துரோகியா இருப்பதை விட தூர இருந்து எதிரியா இருந்துருங்கள்.